காசா பகுதியினுடைய நிலைமையானது இப்போது ரொம்ப மோசமாக போய்க்கொண்டிருக்கு. காசா பகுதியில் இருக்கிற மொத்த சனத்தொகையில் கிட்டத்தட்ட 5% மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம், காயமடைந்திருக்கலாம் அல்லது காணாமல் போயிருக்கலாம் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இதில் காணாமல் போன மக்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் அவர்கள் கட்டிட இடிபாடுகளுக்கு சிக்கி இறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே காணாமல் போனவர்களை இறந்தவர்களோட எண்ணிக்கையோட நாங்கள் சேர்த்தோம் என்றால் காசா பகுதியில் இருக்கிற மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 5% மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், 100ல் 5% மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது இஸ்ரேல் காசா பகுதியில் இருக்கிற பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக செய்த இனப்படுகொலை தான். ஆனால் எந்த உலக நாடுகளுமே தைரியமாக இஸ்ரேலுக்கு எதிரான கேள்விகளை கேட்கவோ அல்லது இஸ்ரேலுக்கு தண்டனையை வழங்கி கொடுக்கவோ தைரியமான நாடுகளாக இல்லாமல் இருக்கிறார்கள். இதனால தான் தொடர்ந்து இஸ்ரேல் காசா பகுதியில் தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கிற அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் இப்போது சொன்ன செய்தியை விட இன்னும் ஒரு கொடூரமான செய்தி இருக்கு. இஸ்ரேலோட ராணுவம் காசா பகுதியில் இருக்கிற குழந்தைகளை உயிருடன் எலும்பு வரி எரிக்கிறார்கள் என்ற செய்தி வெளியே வந்திருக்கு. இந்த செய்தியானது ஒரு புறப்பேண்ட செய்தியாக இருக்கலாம் என்ற ஒரு கேள்வியும் எண்ணமும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். ஆனால் இதனை சொன்னது காசா பகுதியில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்த யூகேவை சேர்ந்த அறுவை சிகிச்சை நிபுணர் தான் இதனை சொல்லியிருக்கார். ஆகவே இவர் இப்படி ஒரு பொய்யான செய்தியை பரப்பக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, தேவையும் இவருக்கு கிடையாது. அண்ட் இவர் யூகேவை சேர்ந்த ஒரு மருத்துவர். இவர் யூகேவில் இருக்கிறபடியால் யூகே இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். இப்படி இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற யூகேவில் இருக்கிற ஒரு மருத்துவர் காசா பகுதியில் இஸ்ரேலோட ராணுவம் இப்படி ஒரு கொடூரத்தை செய்கிறார்கள் என்று சொல்லியிருப்பது உண்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இது ஒரு புறப்பேண்ட செய்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இப்படி இஸ்ரேலோட ராணுவம் காசா பகுதியில் இப்படி ஒரு கொடூரத்தை செய்கிறார்கள் என்ற செய்தி இப்போது வெளியே வந்திருக்கு. அதனை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆகவே இதனை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காசா பகுதியினுடைய நிலைமையானது இப்போது ரொம்ப மோசமாக போய் கொண்டிருக்கின்றது. அங்கே இருக்கிற மக்கள் ரொம்ப படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலோட கொடூரத்தில் அவர்கள் ரொம்ப படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாகவும் இருக்கின்றது. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காசா பகுதியில் இருக்கின்ற அல்சிபா ஹாஸ்பிட்டலில் இருந்து 3 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணமானது கிடைச்சிருக்கென்று இஸ்ரேலோட ராணுவம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இருந்து சொல்வது நம்பக்கூடிய மாதிரி இல்லை. ஏனென்றால் இஸ்ரேலோட ராணுவம் காசா பகுதியில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்களோட வீட்டுக்கு நுழைந்து அங்கே இருக்கின்ற பொருட்களை சூறையாடுவதற்கான வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் ஆனது வெளியே வந்திருக்கு. அங்கு சூறையாடப்பட்ட பணமாக இது இருக்கலாம். ஏன் நான் இப்படி சொல்றேன் என்றால், ஹாஸ்பிட்டலில் பணம், அதுவும் இவ்வளவு பெருந்தொகையான பணமானது கிடைச்சிருக்கு என்று சொல்வது நம்பக்கூடிய மாதிரியா இருக்கு. கண்டிப்பாக இது நம்ப முடியாத ஒரு காரியமாகத்தான் இருக்கின்றது.
ஏனென்றால் ஹாஸ்பிட்டலில் ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் கிடைச்சிருக்குன்னு சொன்னால் கூட பரவாயில்லை, 3 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணமானது கிடைச்சிருக்குன்னு சொல்வது நம்பக்கூடிய மாதிரி இல்லை என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. சரி, இதனை இஸ்ரேல் சொல்வதற்கான காரணம், இப்படி ஒரு புறப்பேண்ட செய்தியை இஸ்ரேல் பரப்புவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், கமாஸ் ஹாஸ்பிட்டலை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நிரூபிப்பதற்காண்டி தான் இஸ்ரேல் இப்படி பணமானது கிடைச்சிருக்கென்று ஒரு செய்தியை பரப்பிக்கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. ஏனென்றால் கமாஸ் தங்களுடைய இராணுவ நோக்கத்துக்காண்டி ஹாஸ்பிட்டலை பயன்படுத்தி இருக்கிறார்கள், தாங்கள் பதுங்கி இருப்பதற்காண்டி ஹாஸ்பிட்டலை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதனால தான் அதிகளவான பணத்தை இப்படியே விட்டுட்டு ஓடி இருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து நிரூபிப்பதற்காண்டி தான் இப்படி ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள், அதனை நியாயப்படுத்தணும். கமாஸ் ஹாஸ்பிட்டலை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னாத்தானே, அதனை நிரூபிச்சா மட்டும்தானே இஸ்ரேல் ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதலை மேற்கொண்டதையும் நியாயப்படுத்த முடியும். இதற்காண்டித்தான் இஸ்ரேல் இப்படி ஒரு புறப்பேண்ட செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்படி கைப்பற்றிய பணத்தை இஸ்ரேல் என்ன செய்வார்கள்? அப்படியே திருடி கொண்டு போவார்கள். வேறு என்ன செய்வார்கள்? சும்மா இருக்கின்ற மக்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்து அங்கே இருக்கிற பொருட்களை சூறையாடுகின்ற இஸ்ரேல் இப்படி ஒரு 3 மில்லியன் பணமானது கிடைச்சால் அதனை சும்மா விடுவார்களா? கண்டிப்பாக அதனை திருடி கொண்டுதான் போவார்கள். பசி மற்றும் நோய்கள் காசா பகுதியில் இருக்கிற மக்களை கொல்லுகின்ற முக்கியமான கொலையாளியாக மாறப்போது என்று UN relief and work ஏஜென்சியோட தலைவர் சொல்லியிருக்கார். இஸ்ரேல் இப்போது காசா பகுதியில் இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இனப்படுகொலை நாங்கள் 3 வகையாக பிரிக்க முடியும். அதாவது இஸ்ரேல் இந்த இனப்படுகொலை 3 வகையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, நேரடியான தாக்குதலை மேற்கொள்வது. காசா பகுதியில் இருக்கிற மக்கள் குடியிருப்புகள், ஸ்கூல்கள், கட்டிடங்கள், அங்கே இருக்கின்ற அகதிகள் முகாம், மசூதிகள், தேவாலயங்கள் என்பவற்றின் மீது தாக்குதலை மேற்கொண்டு அதன் மீது மிசைல் ஸ்ட்ரைக் மற்றும் ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணி மக்களை நேரடியாக இஸ்ரேல் கொலை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது, உணவு கிடைக்காமல் பசியால மக்களை கொல்வது. காசா பகுதிக்கு தரவழியான உணவுப் பொருட்கள் கிடைப்பதற்கு இஸ்ரேல் தடையை போட்டு வைத்திருக்கிறார்கள். ஆனால் உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தங்களை கொடுக்கிறபடியால் நான் காசா பகுதிக்கு உணவுப் பொருட்கள் போவதற்கு அனுமதியை கொடுக்கிறேன் என்பதை உலக நாடுகளுக்கு சொல்றதுக்காண்டி 100% உணவுப் பொருட்கள் காசா பகுதிக்கு போவதற்காண்டி எல்லையில் வெயிட் பண்ணி கொண்டிருந்தால் அதிலிருந்து வரும் 5% உணவுப் பொருட்கள் காசா பகுதிக்கு போவதற்குத்தான் இஸ்ரேல் அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி ட்ரக்கின் மூலம் அந்த உணவுப் பொருட்கள் காசா பகுதிக்கு போகும்போது அந்த ட்ரக்குக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டும் அதனையும் இஸ்ரேல் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி காசா பகுதிக்கு போகின்ற உணவுப் பொருட்கள் அங்கே இருக்கிற மக்களோட பசியை தீர்க்க முடியுமா? கண்டிப்பாக தீர்க்க முடியாது. ஏன் காசா பகுதியில் இருக்கிற 10% மக்களோட பசி கூட இந்த உணவுப் பொருட்களால் தீர்க்க முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதனால் உணவு கிடைக்காமல் நிறைய மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், இப்போதும் தொடர்ந்து உயிரிழந்து கொண்டு இருக்கிறார்கள். மூன்றாவது, மருந்து பொருட்களை காசா பகுதிக்கு கிடைக்க விடாமல் தடுப்பது. மருந்து பொருட்கள் இல்லாதபடியால் காசா பகுதியில் காயமடைந்த மக்கள் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை மேற்கொள்கின்றபடியால் அந்த தாக்குதலால் காயமடைந்த மக்களுக்கு தேவையான மருத்துவ வசதியானது காசா பகுதியில் இருக்கிற மருத்துவர்களால் அந்த காயமடைந்த நபர்களுக்கு கொடுக்க முடியாமல் இருக்கின்றது.
இதனால் அந்த காயங்களானது முத்தி போய் அதனாலேயே நிறைய மக்கள் இறந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இப்போது இஸ்ரேல் செய்கின்ற மாதிரியே தாக்குதலை தொடர்ந்து செய்து இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கிடைக்க விடாமல் செய்தார்கள் என்றால் காசா பகுதியில் இருக்கிற மக்கள் பாதியாக குறைந்து விடுவார்கள். ஏனென்றால் இஸ்ரேலோட நடவடிக்கைகள் அப்படித்தான் இருக்கு. இப்போது இஸ்ரேல் எப்படி தாக்குதலை மேற்கொள்கிறார்களோ அந்த தாக்குதலை இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு செய்து கொண்டு காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் மற்றும் உணவுப் பொருட்களை கிடைக்க விடாமல் 6 மாதங்களுக்கு தடுத்தார்கள் என்றால் காசா பகுதியில் இருக்கிற பாதி மக்கள் இறந்து விடுவார்கள். அதுதான் நடக்கப் போகின்றது. ஆகவே இப்போது இஸ்ரேலை தடுத்து நிறுத்தினால் மட்டும்தான் காசா பகுதியில் இருக்கிற மக்களை பாதுகாக்க முடியும். இதில் இருந்த இஸ்ரேல் 3 வகையான இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கே புரிந்திருக்கும். நேரடியான தாக்குதலை மேற்கொண்டு மட்டும்தான் இனப்படுகொலை செய்யணும் என்று இல்லை. காசா பகுதி மக்களுக்கு தேவையான உணவு கிடைக்க விடாமல் அதனை தடுப்பது, அங்கே இருக்கிற மக்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள் கிடைக்க விடாமல் அதனை தடுப்பதன் மூலமும் இஸ்ரேல் இப்போது இனப்படுகொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை பெற்றுக்கொள்வதற்காண்டி பாலஸ்தீனியர்களுக்கு 40 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணத்தை சவுதி அரேபியா ஒதுக்கி இருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியே வந்திருக்கு. பட் இந்த உதவியானது பயனற்றது. ஏனென்றால் இப்படி இவர்கள் பணத்தை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இந்த பணத்தை பயன்படுத்தி காசா பகுதி மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை வாங்கினாலும் அதனை காசா பகுதிக்கு கொண்டு போக முடியுமா? கண்டிப்பாக கொண்டு போக முடியாது. ஏனென்றால் இஸ்ரேல் தரப்பில் இருந்து காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை கொண்டு போறதுக்கு தடையை போட்டு வைத்திருக்கிறார்கள். ஆகவே என்னதான் சவுதி அரேபியாவானது இந்த பணத்தை ஒதுக்கீடு செய்தாலும் அந்த பணத்தை பயன்படுத்தி காசா பகுதி மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை வாங்கினாலும் அதனை இஸ்ரேலுக்கு கொண்டு போக முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. நாம் மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப எங்களுடைய வீடியோக்களில் சொல்வது, உலக நாடுகள் இஸ்ரேலுக்கான மிரட்டலை கொடுங்கள். பட் இப்போ வரையும் எந்த நாடுகளுமே இஸ்ரேலுக்கு மிரட்டலை கொடுத்த மாதிரி தெரியல. காசா பகுதி மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுக்கிறோம் என்று பெயரை பதிகிறார்களே ஒழிய அந்த மனிதாபிமான உதவிகளானது காசா பகுதி மக்களுக்கு போய் சேர்ந்ததா என்று பார்த்தோம் என்றால் இப்போ வரையும் போய் சேரலை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆகவே உலக நாடுகள் காசா பகுதி மக்களுக்கு உதவி செய்யணும் என்று நினைச்சார்கள் என்றால் இஸ்ரேலுக்கான மிரட்டலை தொடர்ந்து கொடுத்திருப்பார்கள், கொடுக்க ஆரம்பித்திருப்பார்கள். பட் இப்போ வரையுமே எந்த நாடுகளும் இஸ்ரேலுக்கு மிரட்டலை கொடுத்த மாதிரி தெரியல. மிரட்டலை கொடுத்தா மட்டும்தான் இஸ்ரேலை வழிக்கு கொண்டு வந்து காசா பகுதி மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதற்கு இஸ்ரேல்கிட்ட அனுமதியை வாங்க முடியும். அப்படி இல்லையா தொடர்ந்து இஸ்ரேல் காசா பகுதி மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதற்கு தடையைத்தான் போட்டுக்கொண்டு இருப்பார்கள். முதல்ல காசா பகுதியில் இருக்கிற மக்களும் உயிர்கள் தான், அவர்களின் சக மனிதர்கள் தான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் காசா பகுதி மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு உங்களுக்கு எண்ணமானது வரும். உண்மையான உதவிகளை செய்வதற்கான எண்ணமானது உங்களுடைய மனதில் ஏற்படும். அதுக்கு பிறகு நீங்கள் காசா பகுதி மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். அதனை விட்டுட்டு பெயர் பதியணும் என்றதுக்காண்டி உதவிகளை செய்கிறோம் என்று சொல்வதெல்லாம் ரொம்ப கோபத்தை தான் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொண்டு இருக்கு. ஆகவே அரபுலக நாடுகள் உண்மையாகவே காசா பகுதி மக்களுக்கு உதவிகளை செய்யணும் என்று நினைச்சா மட்டும்தான் அவர்கள் பெயர் பதிகிறதை விட்டுட்டு உண்மையாக தங்களுடைய உதவிகளை காசா பகுதி மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள். நான் நேற்றைய வீடியோவில் சொன்ன மாதிரி இன்றைய தினம் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கிற ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சவுதி அரேபியாவோட கிரவுன் பிரின்ஸை மீட் பண்ணி இருக்கார். இந்த மீட்டிங்கின் போது காசா பகுதியில் போரானது முடிவடைந்த பிறகு என்ன செய்வது என்பதை பற்றி பேச போறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே நேற்றைய தினம் அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் தரப்பில் இருந்து இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது முடிவடைந்த பிறகு காசா பகுதியில் என்ன செய்வது என்பதை பற்றி பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதனுடைய முதல் கட்டமாக இது இருக்கலாம். பட் இந்த மீட்டிங்குக்கான மறைமுகமான காரணங்கள் நிறைய இருக்கலாம். பட் அதனை பற்றி ஒபிசியலான செய்திகள் எதுவுமே வெளியே வராது. அமெரிக்கா தரப்பில் இருந்து ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதற்கு சவுதி அரேபியாவோட வான்பகுதியை பயன்படுத்துவதற்கான அனுமதியை சவுதி அரேபியாவிட்ட ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் ஏமனுக்கு எதிரான தாக்குதலை யூகே மற்றும் அமெரிக்காவானது செய்ய ஆரம்பித்த போது சவுதி அரேபியாவோட வான்பகுதியை பயன்படுத்தி இருந்தார்கள். ஆனால் தொடர்ந்து அமெரிக்காவானது ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்கின்றபடியால் சவுதி அரேபியா தரப்பில் இருந்து தன்னுடைய வான்பகுதியை பயன்படுத்தி ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்ய வேண்டாம் என்ற தடைகளை அமெரிக்காவுக்கு போட்டிருந்தார்கள். ஆகவே அந்த தடைகளை நீக்க சொல்லி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சவுதி அரேபியாட்ட கோரிக்கையை முன்வைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. பட் இந்த மீட்டிங்கில் இவர்கள் என்ன பேசினார்கள், மறைமுகமாக என்ன பேசினார்கள் என்பதை பற்றி ஒபிசியலான செய்திகள் வெளியே வந்தால் மட்டும்தான் என்ன பேசினார்கள் என்பது எங்களுக்கு தெரிய வரும். அதுவரையுமே இவர்கள் இதனை பேசினார்கள் அதனை பேசினார்கள் என்று எங்களால் கணிப்புகளை மட்டும்தான் சொல்ல முடியுமே ஒழிய இதனை பற்றிய ஒபிசியலான செய்திகள் வெளியே வரும்போது தான் எங்களுக்கு உண்மையான செய்திகள் தெரிய வரும். ரஷ்யாவோட எல்லைக்கு தாக்குதலை நடத்துவதற்காண்டி யுக்ரைன் அமெரிக்காவோட ஃப்ரெண்ட்லி இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிளை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று ரஷ்யாவோட அதிகாரிகள் சொல்லியிருந்தார்கள். இதனை பற்றிய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு அமெரிக்காவோட டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் மறுத்துவிட்டார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. உக்ரைனோட ராணுவ வீரர்கள் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் என்ற பெயரில் ரஷ்யாவோட எல்லைக்கு நுழைந்து ரஷ்யாவினுடைய பெல்கோரோட் பகுதி மீது தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்காண்டித்தான் அமெரிக்காவோட ஃப்ரெண்ட்லி இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிளையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் ரஷ்யா எல்லைக்கு தாக்குதலை நடத்தினார்கள் என்றால் இந்த வெப்பன்ஸை உக்ரைனுக்கு கொடுத்த மேற்குலக நாடுகள் நேரடியாக ரஷ்யாவுக்கு எதிரான போரை ஆரம்பித்ததுக்கு சமமாக இருக்கும். அப்படித்தான் ரஷ்யாவும் எடுத்துக்கொள்வார்கள். ஆகவே இப்போது அமெரிக்காவோட ஃப்ரெண்ட்லி இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிளை பயன்படுத்தி உக்ரைன் ரஷ்யா எல்லைக்கு தாக்குதலை நடத்தி இருக்கிறபடியால் அமெரிக்காவை நேரடியாக ரஷ்யாவுக்கு எதிரான போரை ஆரம்பித்ததுக்கு அது சமமாக இருக்கும். இதனால் இது மிகப்பெரிய ஒரு எஸ்கலேஷனாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே போன வருடம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் என்ற பெயரில் உக்ரைனோட ராணுவம் ரஷ்யாவோட எல்லைக்கு நுழைந்து தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். அதன்போது பெல்ஜியத்தோட வெப்பன்ஸை பயன்படுத்தி இருந்தார்கள் என்று ரஷ்யா தரப்பில் இருந்து கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இப்படி இருக்கையில கொஞ்ச நாளைக்கு முன்னம், அதாவது ரஷ்யாவில் பிரசிடென்ட் எலெக்ஷனானது நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் உக்ரைனானது மறுபடியும் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் என்ற பெயரில் தங்களுடைய ராணுவ வீரர்களை ரஷ்யாவுக்கு அனுப்பி ரஷ்யாவுடைய பெல்கோரோட் பகுதியில் தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இப்படி ரஷ்யாவினுடைய பெல்கோரோட் பகுதியில் தாக்குதலை மேற்கொள்வதற்கு செக் ரிப்பப்ளிக்கோட ராக்கெட் லான்ச்சர்ஸ் மற்றும் அமெரிக்காவினுடைய ஃப்ரெண்ட்லி இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிளை உக்ரைன் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கான கேள்விகளை அமெரிக்காவோட டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் தரப்பிட்ட கேட்டபோது இதற்கான பதில்களை சொல்வதற்கு அவர்கள் மறுத்து விட்டார்கள். ஆகவே இதில் இருந்தே அமெரிக்காவோட வெப்பன்ஸை பயன்படுத்தி, அதாவது அமெரிக்காவோட ஃப்ரெண்ட்லி இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிளை பயன்படுத்தி உக்ரைன் ரஷ்யா எல்லைக்கு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. அப்படி உக்ரைன் அந்த வெப்பன்ஸை பயன்படுத்தி இருக்காட்டி அமெரிக்கா தரப்பிலிருந்து நேரடியாக இதற்கு எதிர்ப்பை தெரிவிச்சிருப்பார்கள். இந்த செய்தியானது பொய் என்று சொல்லியிருப்பார்கள். பட் அமெரிக்கா தரப்பிலிருந்து இதனை பற்றிய கேள்விகளுக்கு பதிலை சொல்லாமல் விலகி இருப்பது இது உண்மையாக இருக்கும் என்பதைத்தான் நிரூபிச்சு இருக்கு. அமெரிக்கா உக்ரைனுக்கு உதவி செய்வதில் இருந்து பின்வாங்கினார்கள் என்றால் உக்ரைனுக்கான உதவிகளில் வெற்றிடமானது ஏற்படும். அண்ட் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் உக்ரைனுக்கு பணத்தை கொடுப்பதற்காண்டி புதிய கிரியேட்டிவான வழிகளை யோசிக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தோட சீனியர் டிப்ளமேட் சொல்லியிருக்கார். இனியும் உக்ரைனுக்கு ஐரோப்பிய ஒன்றியமானது பணத்தை கொடுப்பதற்கு புதிய வழிகளை யோசிக்க போறார்களா? ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியமானது உக்ரைனுக்கு பணத்தையும் உதவிகளையும் வேறு வேறு செய்தபடியாகத்தான் இப்போது நிறைய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற நிறைய நாடுகள் தங்களுடைய சொந்த நாட்டுக்கு தேவையான ஆயுதங்களை எடுத்து உக்ரைனுக்கு கொடுத்தபடியால் தங்களுடைய நாட்டை பாதுகாப்பதற்கு கூட இப்போது ஆயுதங்கள் இல்லாமல் ஆயுத பற்றாக்குறையால் நிறைய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் நிறைய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உக்ரைனுக்கு பணத்தை வேறு வேறு கொடுத்தபடியால் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளையும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பொருளாதார ரீதியான பின்னடைவுகளையும் இப்போது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் நிறையவே சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில தான் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் புதிதாக உக்ரைனுக்கு பணத்தை கொடுப்பதற்கான வழிகளை, கிரியேட்டிவான வழிகளை யோசிக்கணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, இப்படி புதிதாக வழிகளை யோசிப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், நார்மலாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளால் உக்ரைனுக்கு, அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தால் உக்ரைனுக்கு பணத்தை கொடுக்க முடியாது. அப்படி பணத்தை கொடுக்க ஐரோப்பிய ஒன்றியமானது முற்பட்டார்கள் என்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கின்ற கங்கேரியானது தன்னுடைய வீட்டோவை பயன்படுத்தி அதனை தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள். இதனால தான் உக்ரைனுக்கு புதிய வழிகளில் பணத்தை கொடுப்பதற்கான வழிகளை யோசிக்கணும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தோட சீனியர் டிப்ளமேட் சொல்லியிருக்கார். என்னதான் ஐரோப்பிய ஒன்றியமானது புதிய வழிகளை யோசித்தாலும் அதுக்கு தடங்களாக கங்கேரி இருப்பார்கள். கங்கேரி மட்டுமில்லாமல் ஸ்லோவாக்கியாவும் அதில் அடுத்ததாக வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஸ்லோவாக்கியாவுடைய இப்போதைய ஆளும் அரசாங்கமானது ரஷ்யாவுக்கு ஆதரவாகத்தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கங்கேரி மற்றும் ஸ்லோவாக்கியாவானது ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு பணத்தை கொடுப்பதற்கு அனுமதியை கொடுக்க மாட்டார்கள். மேற்குலக நாடுகளோட ராணுவ வீரர்கள் உக்ரைனுக்கு வந்து ரஷ்யாவுக்கு எதிராக போராட வேண்டும் என்று உக்ரைனோட நேஷனல் செக்யூரிட்டி கமிட்டியோட செக்ரட்டரி சொல்லியிருக்கார். உக்ரைன் மூன்றாவது உலகப் போரை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. நாட்டோவோட படைகள் உக்ரைனுக்கு வந்தார்கள் என்றால் ரஷ்யாவோட தாக்கும் திறன், ரஷ்யாவோட தாக்கும் உத்திகள் அனைத்துமே அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். அண்ட் இது மூன்றாவது உலகப் போருக்கு அடித்தளமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது மூன்றாவது உலகப் போரில் போய் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இப்படி நாட்டோவோட படைகள் உக்ரைனுக்கு வந்தார்கள் என்றால் ரஷ்யாவை தோற்கடித்து விடலாம் என்றுதான் உக்ரைன் நினைச்சு கொண்டு இருக்கிறார்கள். பட் இது நடக்குமா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். அப்படி இது நடப்பதாக இருந்தாலும் அது ரொம்பவே கஷ்டம். ஏனென்றால் ரஷ்யாவானது ஈஸியாக விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். உக்ரைனுக்கு நாட்டோவோட படைகள் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக போராடி அதில் ரஷ்யாவானது தோத்தார்கள் என்றால் கண்டிப்பாக ரஷ்யாவுக்கு உள்நாட்டு பிரச்சனை ஏற்படும், ரஷ்யாவுக்கு பிளவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் உக்ரைனுக்கு போர் செய்து ரஷ்யாவை தோற்கடித்த பிறகு நாட்டோ நாடுகள் ரஷ்யாவுக்குள்ள நுழைந்து தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இதனால ரஷ்யாவுக்கு நாட்டோக்கும் இடையிலான போரானது உக்ரைனுக்கு வரும்போது கண்டிப்பாக ரஷ்யா அதில் தோத்து விட மாட்டார்கள். தோப்பதற்கான வழிகள் வந்தாலும் அதுக்கு எதிராக தங்களுடைய அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆகவே ரஷ்யா நாட்டோக்கு எதிரான போரில் உக்ரைனில் ஈஸியாக தோத்து விட மாட்டார்கள். அப்படி ரஷ்யாவை தோற்கடிக்கணும் என்றால் அதுக்கு நாட்டோ நாடுகள் நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கும். இதனால தான் நான் சொல்றேன், நாட்டோக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போரானது வந்தது என்றால் ரஷ்யா அவ்வளவு ஈஸியாக விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். முக்கியமாக நாட்டோவை தோற்கடிக்கிற நடவடிக்கையில் தான் ரஷ்யா ஈடுபடுவார்கள். இது போன்ற இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.